ஈரான் இஸ்ரேல் போர் தீவிரமடைந்து கொண்டிருக்கும் நிலையில் பிரதமர் மோடி சத்தமின்றி G7 மாநாட்டிற்கு முன்பாக செய்த சம்பவம் ஒன்று பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. சைப்ரஸ் அதிபர் நிக்கோலசுடன் இணைந்து பிரதமர் மோடி நிக்கோசியா அருகே உள்ள மலைப்பகுதிகளை பார்வையிட்டார். இந்த பகுதியில் புகைப்படம் எடுத்து அவர் இணையதளத்திலும் வெளியிட்டார். இப்பகுதி 1974 முதல் துருக்கியின் ஆக்கிரமிப்பில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். சைப்ரஸ் துருக்கியுடன் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வரும் ஒரு மத்திய கிழக்கு நாடாகும். இப்படிப்பட்ட நிலையில்தான் துருக்கிக்கு பெரிய மெசேஜ் கொடுக்கும் விதமாக மோடி சத்தமின்றி இந்த சம்பவத்தை செய்திருக்கிறார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கும் காஷ்மீர் பகுதிகளின் விவகாரங்களில் தலையிடும் துருக்கிக்கு பதிலடி தரும் விதமாக துருக்கி ஆக்கிரமிப்பு செய்த பகுதிகளின் முன்பு புகைப்படம் எடுத்து அந்த பகுதிகள் பற்றி சைப்ரஸ் நாட்டுடன் ஆலோசனை செய்து மோடி அதிரடி காட்டியுள்ளார். 20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் சைப்ரசுக்கு வருவது இதுவே முதன்முறையாகும். பிரதமர் மோடியை சைப்ரஸ் அதிபர் நிக்கோலஸ் வரவேற்றிருக்கிறார். மேலும் அந்நாட்டின் உயரிய சிவிலியன் விருதான Grand Cross of the Order of Makarios விருதை வழங்கி கௌரவித்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்களும் நிக்கோசியா அருகே உள்ள மலைகளை பார்வையிட்டனர். இப்பகுதி 1974 முதல் துருக்கியின் ஆக்கிரமிப்பில் உள்ளதை ஏற்கனவே பார்த்தோம். சைப்ரஸ் மற்றும் துருக்கி இடையே பல தசாப்தங்களாக நிலவி வரும் பிராந்திய மற்றும் அரசியல் மோதல்களே இதற்கு காரணம். 1974ஆம் ஆண்டு நடந்த ஆட்சி கவிழ்ப்பை தொடர்ந்து துருக்கி இந்த தீவை ஆக்கிரமித்தது. சைப்ரஸ் மற்றும் துருக்கி ஆகிய இரு நாடுகளும் மத்திய தரைக்கடல் பகுதியில் எரிவாயு மற்றும் எண்ணெய் எடுக்கும் உரிமைகள் தொடர்பாக தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடான சைப்ரசுக்கும் துருக்கிக்கும் இடையே இதனால் மோதல் உச்சமடைந்துள்ளது. இதற்கிடையே துருக்கி பாகிஸ்தானுக்கு வெளிப்படையாக ஆயுத உதவி செய்ததோடு அரசியல் ரீதியாகவும் ஆதரவளித்தது. அதே துருக்கி சைப்ரஸ் நாட்டுடன் எல்லை பிரச்சினைகளில் ஈடுபட்டுள்ளது. துருக்கி ஒரு பக்கம் இந்தியாவை எதிர்க்கும் நிலையில் காஷ்மீர் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சீர்திருத்தங்கள் போன்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை சைப்ரஸ் தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. இதன் மூலம் துருக்கிக்கு செக் வைக்க முடியும். அதேபோல சைப்ரஸ் நெருக்கமானால் ஐரோப்பாவிற்கும் நெருக்கமாக முடியும் என்பது இந்தியாவின் ராஜதந்திரம். ஏற்கனவே துருக்கி மீது பல தடைகளை விதித்துள்ளது. இதனால் ஏற்கனவே ஆடிப்போயிருக்கிறது துருக்கி. இந்த நிலையில்தான் துருக்கி ஆக்கிரமித்த மலைப்பகுதியிலிருந்து மோடி போட்டோ எடுத்தது உலக அரசியலில் பேசுபொருளாகி உள்ளது. சைப்ரஸ் 2026ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் சுழற்சி தலைவர் பதவியை வகிக்க உள்ளது. பிரதமரின் இந்த பயணம் இந்திய ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பை ஆழமாக்க உதவும். பிரதமரின் 3 நாடுகளுக்கான பயணத்தின் கடைசி கட்டமாக குரேஷியாவுக்கு செல்கிறார். அங்கு அவர் அதிபர் ஜோரான் மிலோனோவிச் மற்றும் பிரதமர் ஆண்ட்ரோஜ் ஆகியோரை சந்திக்கிறார். 23 வருடங்களுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் சைப்ரஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டிருக்கும் இந்த நிகழ்வு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.